பக்தர்கள் வந்து கொடுக்கணும். கோயில்ல உண்டியல்லாம் இருக்கு. உண்டியல்ல கணக்கு கேட்டா அதுக்கு ஒரு பிரச்சனை. நீங்க எல்லாம் தான் கேட்கணும். இங்க இருக்கிற பத்திரிகைக்காரங்கெல்லாம் எதை பத்தியும் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற பத்திரிகைக்காரர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வந்தா மட்டும் கேள்வி கேட்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி நயினார்ஜி வந்தா கேள்வி கேட்பாங்க. அண்ணாமலைஜி கேட்டா கேள்வி கேட்பாங்க. நிர்மலா அம்மா வந்தா கேள்வி கேட்பாங்க. ஆனா அத்திவரதர் எல்லா ஆட்டமும் மண்ணுக்குள்ள போற வரைக்கும் தான். பெருமாள் கோயில நல்லபடியா இருக்கக்கூடிய ஆகம விதிகளை மீறி அங்க இருக்கிற அர்ச்சகர்களை தொந்தரவு பண்றது. அவங்க பாட்டு அர்ச்சகர் வேலையை பண்ணா அதை விடுறது இல்லை, அதுல பிரச்சனை. தொன்மை ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு கல்வெட்டெல்லாம் இருக்குது இந்த கோயில்ல. இன்னைக்கு நேத்து இல்ல, நாம இப்ப உட்கார்ந்து இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாவது ஆண்டுல இருந்து இருக்கக்கூடிய கல்வெட்டெல்லாம் இருக்கு. அந்த காலகட்டத்திலிருந்து பிரம்மன் வழிபட்ட பெருமாளா யாரு? வரதராஜ பெருமாள் யாரு?
வெற்றி வெற்றி வேல்,
வீர வீர வீரவேல்,
வீர வீர வீரவேல்,
வெற்றி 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 வேல்.
தாண்டாதே தாண்டாதே
தாண்டாதே தாண்டாதே,
கோயில் மதுவை தாண்டாதே,
கோவில் மதுவை தாண்டாதே,
மீறாதே மீறாதே,
மீறாதே மீறாதே.
ஆகம விதியை மீறாதே.
தாயார் டூப்ளிகேட் தாயார் வந்துருவாங்க. சினிமா செட்டு போடுறதுல ரொம்ப வல்லவர்கள் இவர்கள். கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா சினிமால இருக்கக்கூடிய எல்லா செட்டும் வரதராஜ பெருமாள் கோயில்ல வந்துடும். ஆகவே இப்பொழுது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த ஒரு எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் பெருமாள் பக்தர்கள் இந்தியா முழுவதும் இந்த எழுச்சி இந்த வரதராஜ பெருமாளுக்காக வரக்கூடிய காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் பரவும். இந்த வரதராஜ பெருமாளை பற்றி நம்மளுடைய பாரத பிரதமரே ட்வீட் போடக்கூடிய நிலைமை உங்களால் ஏற்படும். இந்த வரதராஜ பெருமாளுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ராகு கால நேரத்தில் பேசுறோம். கண்டிப்பா இதுக்கு ஒரு அற்புதமான விடிவு விரைவில் வரும். வந்தாலும் அடுத்த கோயிலில் ஒரு பிரச்சனை வரும். அங்கு நாம் விரைவில் உங்களை சந்திப்போம். வாழ்க ஜனநாயகம், வாழ்க இந்தியா, வாழ்க பாரதம், வாழ்க மோடிஜி. வந்த
பண்பாட்டினை வளர்க்கும் மையமாக முன்பு திகழ்ந்து கொண்டிருந்தது.
ஆனா இப்ப அது எப்படி மாறிட்டு இருக்கு? நம்ம அந்த கோயில்ல போயிட்டு திருவாசகம், திருவெம்பாவை, திருப்பாவை, கந்தசஷ்டி கவசம் இதை பாராயணம் பாடணும்னா பராமரிப்பு பணி என்ற போர்வையிலே அங்கு அவர்களுக்கு வசதி மறுக்கப்படுகிறது. பழங்காலத்துல பாத்தீங்கன்னா விரதம் இருந்து காப்பு கட்டி விரதம் இருந்து வரும் பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஆனால் மேடையிலே வீற்றிருக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், நிர்வாகிகள் மற்றும் அழைப்பினை ஏற்று ஹிந்து என்ற உணர்வோடு ஆர்ப்பரித்து வந்திருக்கும் எனது ஹிந்து சொந்தங்கள் அனைவருக்கும் வீர வணக்கம். நம்ம சுவாமிஜி சொன்ன மாதிரி ஹிந்து கோயில் அப்படிங்கிறது எப்படி,
அத்திவரத பெருமாள் கோவில் அத்திவரத பெருமாள் கோயில் கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அத்திவரத பெருமாள் கோவில் அத்திவரத பெருமாள் கோவில் அத்தி மீறலை கண்டிக்கிறோம், அத்துமீறலை கண்டிக்கிறோம். அறங்காவல்துறையிலே அறங்காவல்துறையிலே கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனந்த சரஸ்குலத்தில் ஆனந்த சரஸ்குலத்தில் குளிப்பது எங்கள் பிறப்புரிமை, குளிப்பது எங்கள் பிறப்புரிமை. தடுக்காதே, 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 தடுக்காதே. எங்கள் உரிமை தடுக்காதே, எங்கள் உரிமையை தடுக்காதே, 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 தடுக்காதே. அன்னை தமிழ் அர்ச்சனை என்று அன்னை தமிழ் அர்ச்சனை என்று கட்டணை கொள்ளையடிக்காதே, கட்டண கொள்ளையடிக்காதே. அறுபது ஆண்டுகள் திராவிட ஆட்சியில் அறுபது ஆண்டு திராவிட ஆட்சியில் தமிழ் அழியுதே அழி. தமிழ் அழியுது, தமிழ் அழியுது. அறுபது ஆண்டுகள் திராவிட ஆட்சியில் அறுபது ஆண்டு திராவிட ஆட்சியில் தமிழ் அழியுது, தமிழ் அழியுது. தமிழ் அழியுது, தமிழ் அழியுது. பழங்கால ஓவியங்களை பழங்கால ஓவியங்களை அழிக்காதே, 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 அழிக்காதே. பழங்கால ஓவியங்களை அத்திவரத கோவில் குளத்தில் முன்னோர்க்கு கொடுக்கும் திதியை முன்னோர்களுக்கு கொடுக்கும் திதியை தடுக்காதே, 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 தடுக்காதே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அடுத்ததாக கண்ணறை.
ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள் உள்ளிட்ட ஹிந்து இயக்கங்களுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமனின் அம்பிலிருந்து வில்லிலிருந்து அம்புகளாக புறப்பட்டு ஆலயத்தை காப்பதற்காக இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். கோவில்களை என்ன வேணா செய்யலாம், அவன் தான் முதலாளின்னு நினைச்சிட்டு இருக்கான். டேய், கோவிலை பாதுகாக்க வெளியே நிற்கக்கூடிய செக்யூரிட்டியும் நீயும் ஒண்ணுடா, அங்க இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி.
வழக்கு இல்லாத.
ஆனா முன்னாடி எப்படி இருந்தது இந்த கோயில் நிர்வாகம்? முன்னாடி எப்படி இருந்துச்சு? அதற்கான எடுத்துக்காட்டு, ஜாதி வேறுபாடின்றி ஓ அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிய மரியாதையை, உரிய உரிமையை எப்படி நமது கோயில் வழங்கியது என்பதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ராமானுஜதாசரால்.
நாசம்.
சிவன் சொத்து குலநாசம்.
பெருமாள் சொத்து பெருநாசம்.
பெருமாள் சொத்து பெருநாசம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
அத்தி வரத பெருமாள் கோயில்
அத்தி வரத பெருமாள் கோவில்
அத்தி மீறலை விட மாட்டோம்.
அத்தி மீறலை விட மாட்டோம்.
கோயில் சொத்து கொள்ளை அடிக்கும்
கோவில் சொத்து கொள்ளையடிக்கும்
அரசியல்வாதிகளையும்
அரசியல்வாதிகளையும் மீறும் அரசாங்கம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
அடுத்ததாக கண்டன உரையாற்ற இருப்பவர் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநில பொதுச் செயலாளரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான திரு பாலமணிமாறன் அவர்களை அழைக்கின்றேன்.
ஜெய் ஸ்ரீராம்.